حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, பாவங்கள் செய்யும் பொழுது இந்த நினைவு எம்முடைய உள்ளத்தில் இல்லையா என்று பார்க்கிறோம். தனிமையின் பாவங்கள் எல்லாம் அதிகமாகிவிட்டது. ஒரு மனிதன் வெளிப்படையில் பார்த்தால் கண்ணியமான கண்ணியமான மனிதனாக இருக்கிறான். ஆனால் யாரும் இல்லை அவனை பார்ப்பதற்கு, யாரும் இல்லை அவனை கண்காணிப்பதற்கு என்று ஒரு நிலைமை வந்தால் பாவங்களை சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய நிலைமையில் அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா, எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா மாஸ்டர்பேஷன் என்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா தனிமை என்று வந்தால் அசிங்கமான மானக்கேடான படங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா அசிங்கமான செய்திகளை, சினிமாக்களை அல்லது இசைகளை சர்வ சாதாரணமாக அதை பாவம் என்று கூட உணராமல் செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் அதுவெல்லாம் ஒரு வழக்கம், அதை தொடர்ச்சியாக செய்வார்கள் என்ற ஒரு நிலைமையில் எம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், அவலா யஅலமூன், அவர்கள் அறிந்து கொள்ளவில்லையா? அன்னல்லாஹ யஅலமு மா யுஸிர்ரூன வ மா யுஅலினூன். அவர்களுடைய வெளிப்படைகள் அனைத்தையும், அவர்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா. குர்ஆனுடைய மிக எச்சரிக்கையுடைய வசனங்களில் மிக எச்சரிக்கையுடைய வசனம் அது. ஆம், யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய முஹப்பத் நிறைந்திருக்கிறதோ, யார் அல்லாஹ்வுடைய அன்பால் தன்னுடைய உள்ளத்தை சூழ்ந்திருக்கிறார்களோ அவர்கள் இந்த வசனத்தை ஓதினால் அழுவார்கள், இந்த வசனத்தை ஓதினால் அஞ்சி நடுங்குவார்கள். அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அவரை அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவர் அறியவில்லையா? எங்கே நாம் தனிமையில் வாழ முடியும்? அல்லாஹ் கூறுகிறான், மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் ஸாலிக வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானு. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக யார் இருக்கிறார்? அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களோடு தான் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
ஒரு அரபு கவிதையில் அழகாக சொல்லுவார்கள், தனிமையின் இரவில் நீ சூழ்ந்தால், தனிமை உன்னை சூழ்ந்தால், அந்த நேரத்தில் உன் நஃப்ஸ் பாவத்தின் பக்கம் அழைத்தால் உன் நஃப்ஸுக்கு சொல், அல்லாஹுடைய பார்வையுடைய வெட்கத்தை உன்னுடைய உள்ளத்தில் கொண்டு வா. ஏன் தெரியுமா? இந்த இருளையும் அவன்தான் படைத்தான், இந்த இருளிலும் அவன்தான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த இருள் உன்னை சூழ்ந்தால், உன் நஃப்சு பாவத்தின் பக்கம் அழைத்தால், உன் நஃப்சுக்கு சொல், இந்த இருளை படைத்த இறைவன் அவன் இந்த இருளிலும் உன்னை பார்க்கிறான் என்று. அல்லாஹு அக்பர். எத்துணை பேருக்கு அந்த எண்ணம் இருக்கிறது கண்ணியத்துக்குரியவர்களே. பாவம் செய்யும் பொழுது அல்லாஹ் என்னை பார்க்கிறான், என்னை ஒருவன் கண்காணிக்கிறான் என்ற எண்ணம் இருந்தால் நாம் பாவம் செய்வோமா? செய்வோமா? என் தந்தை என்னோடு இருந்தால் நான் அந்த பாவத்தை செய்வேனா? என் தாய் என்னோடு இருந்தால் நான் அந்த பாவத்தை செய்வேனா? என் மனைவி என்னோடு இருந்தால் ஒரு அசிங்கமான படங்களையோ ஒரு தவறான செயல்களையோ நான் செய்து கொண்டிருப்பேனா? என் பிள்ளை, ஒரு பிறந்த குழந்தை, ஒரு உணர்வு வராத ஒரு குழந்தை, சிந்தனை வராத ஒரு குழந்தை என் கட்டிலின் அருகிலே இருந்தாலும் சரி, ஒரு தவறான காட்சியையோ ஒரு தவறான செய்திகளையோ தவறான செய்கைகளையோ எம்மில் யாரும் செய்ய மாட்டார்கள். ஒரு தனிமையின் அறையில் ஒரு வாலிபன் உட்கார்ந்து இன்டர்நெட்டில் தவறான காட்சிகளை பார்க்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வேளையில் அவருடைய தாய் வரக்கூடிய காலடியின் சப்தம் கேட்கிறது. என்ன செய்வான் அவன்? என்ன செய்வான்? என்ன செய்வான்? தொடர்ச்சியாக பார்ப்பான் அதை? என்ன செய்வான்? மூடி வைத்து விடுவான். நான் கேட்பதுண்டு கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு தாயின் செருப்பின் சப்தத்திற்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஏன் இந்த வாலிபன் அல்லாஹுடைய பார்வைக்கு கொடுக்கவில்லை? ஏன் கொடுக்கவில்லை? அல்லாஹ் அவனை பார்க்கவில்லையா? அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று ஒருவன் நினைத்தால் அவன் யார்? அவன் யார்? யார் அவன்? பேசுங்கள், யார் அவன்? முஷ்ரிக், அவன் காஃபிர். அவன் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று ஒருவன் நினைத்தால் அறிஞர்கள் சொல்லுவார்கள், லா தஜ்அலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலைக், அல்லாஹுவை நீ ஆக்கி விடாதே, அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்று நீ நினைத்தால் உன்னை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரத்தில் அல்லாஹுவை ஆக்கி விடாதே. பாவம் செய்யும் பொழுது உன் தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட அல்லாஹுடைய பார்வைக்கு கொடுக்காமல் இருந்து விடாதே. அது பெரிய பாவம். அல்லாஹ் எதையும் பொறுத்துக் கொள்வான், ஆனால் இந்த ஒரு பாவத்தை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். என்ன பாவம் தெரியுமா? தனிமையில் செய்யக்கூடிய பாவம்.
தனிமையில் செய்யக்கூடிய பாவம் அது கொடிய குற்றம். மக்களுடைய பார்வையில் நீ செய்யாத குற்றத்தை மக்கள் உன்னை பார்க்கவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக நீ செய்கிறாயே, அல்லாஹ் உன்னை பார்க்கவில்லையா அந்த நேரத்தில்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளங்களை எல்லாம் நடுங்க வைக்கக்கூடிய ஒரு நபிமொழியை சொன்னார்கள். ஆம், தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்னு மாஜா என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. லா அலமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி யஅதூன யௌமல் கியாமah பிஅம்சாலி ஜிபாலி திஹாமத பீதன். என் சமூகத்தில் சில மக்கள், அவர்களை நான் அறிந்திருக்கிறேன். நாளை மறுமையில் அவர்கள் திஹாமாவுடைய மலைகளை போன்று நன்மைகளை சுமந்து வருவார்கள். அல்லாஹு அக்பர். திஹாமாவாசிகள் என்று சொல்லுவார்கள், திஹாமாவுடைய மலை பிரதேசத்தில் வசிக்கக்கூடியவர்களை. அந்த மலையளவு நன்மைகளை சுமந்தவர்கள் மறுமையில் வருவார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுடைய நன்மைகளை எல்லாம் ஹபாஅம் மன்சூரா, தூசிகளாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். சுப்ஹானல்லாஹ். ஏன் தூசிகளாக மாற்றப்பட்டது? ஷிர்க் வைத்தானா? இல்லை. கொடிய பாவங்கள் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் செய்தானா? இல்லை. அவன் தொழ மாட்டானா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கேட்கிறார்கள். யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்களை சொல்லுங்கள், அவர்களிடமிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் தான், உங்களுடைய நாவால் பேசுவார்கள், உங்களுடைய நாவுகளை கொண்டு அவர்கள் வெளிப்படுவார்கள், உங்களுடைய சகோதரர்கள் அவர்கள். எப்படி நீங்கள் எப்படி இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வீர்களோ அப்படி அவரும் எடுத்துக் கொள்வார். யாரை பார்த்து சொன்னார்கள்? நீங்கள் என்றால் நாமெல்லாம் இரவு வணக்கத்தை எடுத்துக்கொள்றோம் கிடையாது. யாரை பார்த்து? சஹாபாக்களை பார்த்து. நீங்கள் இரவுடைய நேரத்தில் எப்படி அல்லாஹுவை வணங்குவீர்களோ அப்படி அவரும் வணங்குவார். சுப்ஹானல்லாஹ். இப்படி வணங்கக்கூடிய அடியானுடைய நன்மைகள் திகாமாவுடைய மலைகள் அளவு இருந்தாலும் ஏன் தூசிகளாக மாற்றப்படுகிறது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா. அவன் வெளிப்படையில் நல்லவனாக வாழ்வான், யாருடைய பார்வையும் இல்லை என்றால், தனிமையின் அறை என்று வந்தால், ஜன்னல்களுடைய கதவுகளும் கதவுகளும் அடைக்கப்பட்டால், இருள் அவனை சூழ்ந்து விட்டால், இன்தஹகூஹா, முறித்து விடுவான். எதை முறிப்பான்? அல்லாஹ் தடுத்த காரியங்களை முறித்து விடுவான்.
தனிமையின் அறையில் பாவம் செய்வான். தனிமை என்று வந்தால் அல்லாஹுடைய சட்டங்களை முறித்து விடுவான். இவனுடைய அமல் நாளை மறுமையில் திஹாமாவுடைய மழையளவு இருந்தாலும் தூசிகளாக பறக்க விடப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நஷ்டவாளிகளை விட்டு அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக.